ஐயா வணக்கம். என்னிடம் sapthavaasi vadam உள்ளது. அதை பார்த்து என் நண்பர்கள் சிலர் எப்படி வாங்குவது, எங்கு வாங்கினீர்கள் என்று கேட்கிறார்கள். நான் தங்களிடம் வாங்கியதாக கூறினேன். இப்போது sapthavaasi vadam எங்கு எப்படி கிடைக்கும் ஐயா? மிகவும் அருமை. இந்த sapthavaasi vadam பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த sapthavaasi vadam இந்த சித்ரா பௌர்ணமி வரைக்கும் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் அது கிடைக்காது. ஏன்னா sapthavaasi vadam நம்மளுடைய திட்டமே வந்து ஓராண்டுக்கு கொடுப்பது தான். sapthavaasi vadam வந்து நீங்கள் ஓராண்டுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்றது தான் சொல்லியிருந்தோம். அது வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி கொள்ளலாம். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி வரைக்கும் கிடைக்கும். சரியா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த sapthavaasi வடத்துக்கு அடுத்தது வந்து இந்த பஞ்சபூத பஞ்சாட்சர காப்பு அப்படின்னு சொல்கிறது. இந்த காப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த sapthavaasi vadam அப்படின்றது ஓராண்டுக்கு மட்டும்தான். அது ஒரு சிறப்பு யாகம் செய்து சிறப்பான ஒரு செயலுக்காக கொடுக்கப்பட்டது. எப்போவுமே வந்து சிறப்பான ஒரு விஷயங்களை வந்து எப்போவுமே கிடைக்கும் அப்படின்றதுலாம் இல்லை. இந்த sapthavaasi vadam அப்படின்றது நம்மளுடைய உடம்போடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சக்கரங்களை இயக்கக்கூடியது, 96 தத்துவங்களோடு உறவாடக்கூடியது. எனவே அதை வந்து எல்லோருக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி அதை செய்ய வேண்டாம் அப்படின்றது guru உத்தரவு. எனவே ஒரு குறிப்பிட்ட அளவு செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த மே மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக விற்பனைக்கு அல்ல அது. எனவே தேவைப்படுபவர்கள் நீங்கள் பதிவு செய்து வாங்கி கொள்ளலாம். நீங்கள் வந்து இப்போ இந்த ஃபோன் நம்பர்லாம் நான் சொன்னேன் இல்லையா, 9786693698 அந்த நம்பருக்கும், அடுத்தது 2 நம்பர் கொடுத்தேன், 9944940698 அந்த எண்களுக்கும், அடுத்தது 9442222698 இந்த 3 எண்களிலும் ஃபோன் பண்ணி உங்களுடைய sapthavaasi vadam வாங்கி கொள்ளலாம். நிச்சயமாக அது ஒரு பொக்கிஷம். புரியுதா? சரி, அது பயன்படுத்துகிறவங்களுக்கு அதனுடைய வித்தியாசம் தெரியும். அதை நீங்கள் போட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய உடலினுடைய தன்மையும் அந்த உடல் இயங்கும் தன்மையும் இந்த இயற்கை இயங்கும் தன்மையும் எப்படி ஒன்றோடு ஒன்று இயல்பாகவே ஒன்றோடு ஒன்று ஒன்றிணைந்து செயல்படுகிறது அப்படின்றத டக்குன்னு சில சமயம் அப்படியே நமக்கு அந்த உணர்வுகள் வந்து வந்து போகும். அது ஒரு அற்புதமான அனுபவம். ஆன்மீகம் அப்படின்றது நம்ம போய் வெளியில் தேடி நிறைய அலைகிறோம் இல்லையா, உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த ஆன்மீகத்தை உணர்வதற்கான ஒரு தருணங்களை அது உருவாக்கும். ஓகே, அருமையான ஒரு விஷயம். சித்தர்கள் எவ்வளவோ விஷயங்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து வாழ்நாளில் கடைபிடிக்கணும் அப்படின்னா நாம் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த 50 வருஷம் 60 வருஷம்லாம் வயசு பத்தாது. இதுக்கெல்லாம் 200-300 வருஷத்துக்கு மேலே வாழணும். அப்போ தான் வந்து எல்லா விஷயங்களையும் நம்ம செஞ்சு பார்க்க முடியும். அதுக்காக எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு பார்க்கணும்னு அவசியமும் இல்லை. தேவைப்படுவதை மட்டும் செய்து பார்த்தால் போதும். அதில் முக்கியமானது வந்து இந்த sapthavaasi vadam, இந்த பஞ்சாட்சர காப்பு அப்படின்றது வந்து இது ஒரு அடுத்த ஒரு தந்திர யோகம். இது நம்மளுடைய நாடியை வந்து தினம்தோறும் அப்படியே காலையிலேருந்து இரவு வரைக்கும் இந்த நாடியில் இது வந்து உறவாடிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை நோக்கி தானாகவே சில பயிற்சிகளை செய்து கொண்டு இருப்பதற்கு இது ஒரு உதவுகக்கூடிய விதை. இது ரெண்டுமே வந்து கிடைக்கப்பெற்றவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னா எல்லாமே நாம் செய்யணும், நாம் கற்றுக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறது நல்ல ஒரு வழிமுறை. ஆனால் சில விஞ்ஞானபூர்வமான விஷயங்களை நாம் அதை ஏற்கனவே யாராவது சில விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அதை பயன்படுத்துறது அப்படின்றது புத்திசாலித்தனம். இப்போ நமக்கு ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா நான் கார் வந்து எப்படி செய்யறதுன்னு கண்டுபிடிச்சி நானே செஞ்சு அதுக்கப்புறம் அதை நான் ட்ரையல் பார்த்து அதுக்கப்புறம் அதை பதிவு பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை நான் ஓட்டுவேன் அப்படின்னு சொன்னோம்னா இன்றைக்கி கார் ஓட்ட முடியாது. எனவே அதுக்குன்னு சில ஆட்கள் படித்து வேலை செஞ்சு அந்த வேலையை செய்கிறாங்க இல்லையா, நாம் அதை வாங்கிக்கணும். அந்த மாதிரி இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் சில விஷயங்கள் இந்த மாதிரி வெளியிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் மூலமாக நமக்கு சில மேம்பாடுகள் நடக்கும் அப்படின்னா அதை கண்டுபிடித்து வைத்திருக்கக்கூடிய சில குருமார்களிடம் நாம் அதை வாங்கிக்கணும். வாங்கிட்டு அதை வந்து நம்ம பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்துறதன் மூலமாக இது ஒரு தூண்டுதல், ஒரு சுவிட்ச். இதுவே வந்து நமக்கு எல்லாத்தையுமே கொடுக்குமா அப்படின்னா இருக்காது. இது வந்து ஒரு சுவிட்ச். இப்போது இந்த சுவிட்ச் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களை மேம்படுத்துவதற்கு ஒரு தூண்டல் அப்படியே தூண்டி தூண்டி விடும். ஒரு திரி எரிஞ்சிட்டு இருக்கும்போது எப்படி ஒரு குச்சியை வச்சு தூண்டி விடுறோம் அந்த மாதிரி. அதுக்குன்னு அந்த குச்சி வந்து எண்ணெயோ திரியோ கிடையாது. அது ஏற்கனவே இருக்கக்கூடிய விளக்கு, எண்ணெய், திரி எல்லாம் இருந்து அது எரிஞ்சிட்ருக்கும். அது அப்படியே குறைஞ்சி எரியும் போது இது என்ன பண்ணும், அந்த குச்சியை வச்சு லேசாக தூண்டி விடுறோம் இல்லையா, தூண்டாமணி விளக்கு அந்த மாதிரி தூண்டுறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இது தேவையா தேவையில்லையா அப்படின்றதெல்லாம் வந்து விவாதத்திற்கு உட்பட்டது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது நம்மளுடைய உடம்பு நலமாக இருப்பதற்கு தேவையான ஒரு விஷயம். ஆன்மீகத்திற்கு அடிப்படையே வந்து ஆரோக்கியம். ஆனால் அதை யாரும் பேசுறதில்லை.
எல்லா மாத்திரையும் போட்டுட்டு அப்படியே தியானம் பண்ணுறது, எல்லா மாத்திரையும் போட்டுட்டு yoga பண்ணுறது, எல்லா மாத்திரையும் போட்டுட்டு மூச்சு பயிற்சி பண்ணுறது, சர்க்கரை நோய்க்கு மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன், இன்சுலின் போட்டுட்ருக்கிறேன், ஆனால் நான் வந்து முத்திரை செய்கிறேன், yoga பண்ணுறேன், இதெல்லாம் வந்து நம் திருப்திக்காக நம்மை ஆசுவாசப்படுத்தி கொள்வதற்காக பயன் தருமே தவிர உண்மையிலேயே இந்த உடம்புக்கும் மனதிற்கும் ஆத்மாவிற்கும் பயன் தருமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. எனவே நலமான ஒரு உடம்பில் செய்யக்கூடிய பயிற்சி முறைகளே உங்களுக்கு பலன் தரும். சரியா? இந்த தியானம் என்பது எப்போவாவது ஒரு நிமிடம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்போ நாம் பண்ணுறதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த தியானம் நடக்கும் பொழுது நாம் நலமாக இருப்பதற்கு, விழிப்புணர்வோடு இருப்பதற்கு தேவையான ஒரு ஆரோக்கியத்தை நிலைநிறுத்துவதற்காக செய்யக்கூடிய பயிற்சிகள் தான் அத்தனையுமே. சரியா? எனவே நம்மளுடைய பொறுப்பு என்னென்னா, ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பது, நீண்ட ஆயுளை தக்க வைத்து கொள்வது, ஆயுள் முழுவதும் எந்த ஒரு மருந்து மாத்திரைகளும் உபகரணங்களும் நம்ம கூட துணைக்கு இல்லாமல் நலமாக இருப்பது. இதற்கான வழிமுறைகளை எப்படி உருவாக்குவது, என்னென்ன செய்வது, அதுதான் நம்ம வந்து ஆராய்ச்சியும் அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய வேலையும் செய்து கொண்டிருக்கிறோம். புரியுதா? அதனால் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பகுதி. நம்ம அனைவரும் நலமாக இருப்பது, நலமே வளம் அப்படின்றத நினைவில் கொள்ள வேண்டும். புரியுதா? ஸோ நாம் சும்மா சாப்பிட்றது, தூங்குறது, மலசலம் கழிப்பது, சமுதாயத்தில் பழகுவது, இதுவே தவம். தனியாக போய் காட்டுக்குள்ளே போய் உட்காந்து அப்படியே ஒரு தவம் செய்ய வேண்டிய ஒரு நிலையெல்லாம் தேவையில்லை. அது ஒரு நிலை. ஆனால் அதுதான் தவம் அப்படின்னா கிடையாது. உண்ணுவதும் உறங்குவதும் சீராய் உந்தி கழிப்பதும் தவமே தவமென கொள் அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லி வச்சுருக்காங்க. தவம் என்பது என்ன அப்படின்னா, நல்லா சாப்பிட்றது. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிடு. என்ன உன்னுடைய வசதி வாய்ப்புகளுக்கு கிடைக்குதோ, என்ன சமைக்க முடியுமோ, என்ன வாங்க முடியுமோ அதை பக்க விளைவுகள் இல்லாத உணவாக, பக்குவமான உணவாக, பாதிப்புகள் இல்லாத உணவாக தேர்ந்தெடுத்து அந்த உணவை உண்ணுவது நம் பொறுப்பு. புரியுதா? உண்ணுவதும். இரண்டாவது வந்து உறங்குவது. சாப்பிட்றது மட்டும்தான் என் வேலை, நான் வந்து தீயாக வேலை செஞ்சிட்ருப்பேன், எனக்கு தூக்கமே தேவையில்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எந்த அளவுக்கு வந்து உணவு முக்கியம் என்று நினைக்கிறோமோ அதை விட 5 மடங்கு உறக்கம் முக்கியம். புரியுதா? நன்றாக தூங்க வேண்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நல்லா சாப்பிட்றோம், நல்லா தூங்குகிறோம். அந்த சாப்பாடு வந்து ஒரு வேளையா, 2 வேளையா, 3 வேளையா அப்படின்றதெல்லாம் நம்ம விவாதத்திற்கு உட்பட்டது. ஆனால் உணவு ஒரு வேளையாவது எடுத்துக்கொள்வது அவசியம். அடுத்தது வந்து இதெல்லாம் உணவே இல்லாமல் நான் இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் சமுதாயத்திலேருந்து விலகி இருக்க வேண்டும்.
நம்ம சமூகத்தில் தினந்தோறும் வேலையில் இருக்கிறோம், வீட்டில் பொறுப்புகளில் இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு தேவையான மாதிரி இந்த உடம்புக்கு சில ஊக்கத்தை கொடுக்க வேண்டும். சரி, இரண்டாவது நல்லா தூங்கணும். மூன்றாவது, அடுத்த நாள் காலையில் கடன்கள் என்று சொல்லக்கூடிய காலை கடன்களை முடிக்க வேண்டும். அதுதான் நித்திய சுத்திகள் 5ன்னு சொல்லுவோம். ஒன்று குடல் சுத்தம், இரண்டாவது வாய் சுத்தம், மூன்றாவது நாசி சுத்தம், நான்காவது நேத்திர சுத்தம், ஐந்தாவது மெய் சுத்தம். இந்த 5க்கும் தேவையான பொருட்களை மூலிகைகளாக நம்ம உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். புரியுதா? இதெல்லாம் பயன்படுத்தி ஒரு நலமான உடம்பை உருவாக்கிக்கணும். எப்போவுமே உடம்பு அப்படி உற்சாகமாக இருக்கணும். நாமளே நம்மளை பார்த்து உற்சாகம் அடைய வேண்டும். நம்மளை அப்படி நம்ம இருக்கும்போது மற்றவங்க நம்மளை பார்த்த உடனே உற்சாகம் வரும். அதுக்கு தான் இத்தனை வழிமுறைகளையும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். புரியுதா? இதெல்லாம் நம்ம இன்றைக்கி என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, யாராவது கட்டுப்படுத்தினாதான் கட்டாயமாக இது ஒரு பயிற்சி வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு கட்டாயப்படுத்தி இதெல்லாம் செய்ய வச்சா தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனநிலையில் இருக்கிறோம். இது ஒரு அடிமை மனப்பக்குவம். நான் இதெல்லாம் பின்பற்றிட்டு இருக்கிறேன், இவரை நான் பின்பற்றுறேன், அதனால நான் ஒழுங்காக இருக்கிறேன் அப்படின்றது ஒரு அடிமை பக்குவம். அப்படி இருக்கக்கூடாது. நாம் சுதந்திரமாக இருக்க வேண்டும். சுதந்திரம் அது நம்மளுடைய பிறப்பு உரிமை. ஒவ்வொரு மனிதனும் இயல்பாக சுதந்திரமாக தனக்கு பிடித்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அந்த உரிமையை நாம் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதுன்னு நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது. சுதந்திரம் என்பது சுய கட்டுப்பாடு அப்படின்னு அர்த்தம். Self responsibility. இந்த சுய கட்டுப்பாடு இருக்கணும். இப்போ நம்ம வீட்டில் குப்பை போடுறதுலேருந்து எல்லாமே அதுதான். நமக்கு நம்ம வீடு நான் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்றது இருக்குல்ல. சுய கட்டுப்பாடு தான் சுதந்திரம். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வீடும் நாடும் உடம்பும் மனசும் எல்லாமே நலமாக இருக்கும். சரியா? சரி, எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேள்விகளாக அனுப்பலாம். முடிந்த வரைக்கும் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.